காலையில் வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்க. மணி ஆறரை ஆகுது. எங்கள் ஆஃபீஸில் வந்து எங்கள் சார் வந்து பதநீர் கேட்டாங்க. ஆனால் பதநீர் சொல்லும்போது நம்ம நினச்சிடுறோம் அது ஈஸியாக கிடச்சிரும், பனை மரத்துலேருந்து வருது அப்படின்லாம் நினச்சிடுறோம். ஆனால் அது ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வாங்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதாவது சொன்னவங்க வந்து எங்கள் சார் வந்து சொன்னாங்க, ஆ பிராமின் எங்கள் சார் அப்போ சொன்னாங்க, அது உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி, கடவுள் படைச்சதுலேயே ரொம்ப பயங்கரமானதாக இருக்குது, அது குடித்தா அவ்வளோ நல்லது அப்படியே சொல்லிகிட்டே இருந்தாங்க எங்கள் சார்.
பிராமின்.
சரி நானும் சரி நம்ம வீட்டு பக்கத்தில் கிடைக்குமேன்ட்டு ஒரு இதாவா சொல்லிட்டு வந்துட்டேன், ஈஸியாக கிடச்சிருன்ட்டு.
நீங்கள் பாருங்க,
நடக்குதுன்ட்டு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பதநீர் ஒரு நாள் நான் அந்த பதநீரில் எங்கள் அம்மா கஞ்சி செய்வாங்க, அந்த அல்வா மாதிரி. அது உங்களுக்கு வந்து நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன்.
மணி ஆறு தான் ஆகுது. காலங்காலத்தில் எழுப்பி விட்டு உயிரை வாங்குறாங்க. மணி ஆறு தானே ஆகுது. ஆறு மணிக்கு யார் இருக்க போகிறான்? என்னடா இது இவ்வளோ பேர் நிற்கிறாங்க? ஏன்னா இது வழக்கமாக ஒரு கூட்டம் தான் இருக்குமா? வழக்கமாக ஒரு கூட்டம் இருக்குமா? இப்படி கூப்பிட்டு போகிறாங்களே, பார்க்க பயமாக இருக்குது. அங்கே தான் இருக்கிற பார்த்தது இல்லைண்ணா. கம்பெனியில் வாங்கிட்டு வர சொன்னாங்க எம்எஃப்எல்ல. இங்கே கடைக்கு வாங்கிட்டு வந்து பார்த்தா காலி. அது ஏழு மணிக்கு போடணாக்கோ இதுதான் அவ்வளோதான் போல இருக்குது. நைனா நின்றுவோம். எல்லாரும் ஆளுக்கு ஒரு பாட்டில் வச்சுட்டு நின்றுட்டுருக்காங்க வாங்குறதுக்கு. நம்ம கையில் வேறு ஒரு பாட்டிலும் இல்லை. அதான் என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன். இந்த இடத்துல இதெல்லாம் கிடைக்குங்கிறது எங்களுக்கு ரொம்ப லேட்டாக தாங்க தெரிஞ்சுது. பதனிங்கிறது அவ்வளோ உடம்புக்கு குளிர்ச்சி அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் நம்புவீங்க? நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை உங்களுக்கு. ஆனால் அது அவ்வளோ குளிர்ச்சி தான். ஒரு லிட்ரு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா கொடுக்குறாங்க இங்கே. அறுபது ரூபா ஒரு லிட்ரு. நான் கவரில் வாங்குறதுனால எனக்கு எழுபது ரூபா ஆகிடுச்சு. இனிமேல் பிளாஸ்டிக்கை ஒழிச்சு தான் ஆகணும்.
போங்க ஜி, போயிடுங்க, எல்லாம் அங்கேயே போயிடுங்க. பின்னாடி நில்லுங்க.
என்ன எதனா சொல்கிற போகிறாங்கண்ணா.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வரிசையாக அங்கேருந்து தான் நிற்பாங்க. ஆ போங்க போங்க, லாஸ்ட்டுக்கே போயிடுங்க.
அப்போ போயிடுவோம், பின்னாடி கூட்டமாயிடுச்சு. ஓ
ஃபேனில் வாங்கிட்டு அந்த ஃபேனை தூக்கி போட்டுருவேன்.
இந்த பக்கம் வாங்க, ப்ரோ, இந்த பக்கம் வாங்க. நல்லா தான் போட்டு தப்பா எடுத்துட்டு வராத, டெய்லி கவரை காட்டிட்டு. இந்த அறுபது ரூபா கூட அந்த பக்கம் போடு. வாங்கி விட்டு ஒரு அறுபது ரூபா வாங்கி சிக்ஸ்டி ருபீஸ் வாங்கிங்க. சிக்ஸ்டி ருபீஸ், ஒரு பத்து ரூபா இருந்தால் கொடுங்க.
பத்து ரூபா இருக்கா? பத்து ரூபா இருக்கா? பத்து ரூபா. குடிக்கிறதுக்கு.
ஒன்று
பத்து ரூபா தானே?
இருபத்தி நூற்றி இருபது ரூபா வாங்கிக்க. பிடிங்க, ஒரு பக்கம் பிடிங்க. நாங்கள் அறுபது ரூபா கொடுத்துருங்க. அது போயிடுங்க, அந்த பக்கம் போயிடுங்க.
எந்தண்ணா எந்த ஒரு வழியாக பதனி வாங்கிட்டேங்க. இதே மாதிரி தினமும் நான் காலையில் என்னென்ன வாங்குறேங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது வித்தியாசமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், இல்லைனா ஷேர் பண்ண மாட்டேன், சாரி.